இந்த வீடியோவை பார்க்குறப்ப நிறைய பேருக்கு புல்லரிக்கலாம் ஏன்னா தன்னுடைய குல தெய்வத்தை வழிபடுறவங்க எல்லாருக்கும் இந்த கட்டமைப்பு வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ஒரு குல தெய்வம் அப்படின்னு சொல்றோம் இது வந்து ஒரு வானியல் அறிவு வானத்தை பார்த்து எப்ப மழை பெய்யும் எப்போ நாம உழுகணும் எப்போ விதைக்கணும் அப்படின்ட்டு விவசாயிகளுக்காக நடப்பட்டதான் இந்த ஒன்று ரெண்டு மூணு கீழே ஒரு வீடியோ ஓடுதுல்ல இதயவனம் இளங்கோ அண்ண சொல்றப்ப எனக்கு அப்படி உடம்புலாம் புல்லரிச்சது ஏன்னா அவர் சொல்ல சொல்ல இந்த கட்டமைப்பு இது வந்து எங்க ஊர்ல இருக்கக்கூடிய எங்களோட குலதெய்வம் இது இருளப்பசாமி இது கருப்பசாமி அது மொட்டர்லன்னு சொல்லுவாங்க அப்ப அவர் ஒரு வச்சு ஒரு வானியல் வகுப்பு எடுக்கிறார் எனக்கு எப்ப நான் போய் இரவுல தங்கி இருக்கேன் மின்சாரம் இல்லாத இரவு நான் சொல்லிருப்பேன் நஞ்சில்லா உணவு மின்சாரம் இல்லாத இரவுன்னு அன்னைக்குன்னு பார்த்து பாத்தீங்கன்னா அமாவாசை அப்போ எனக்கு எடுக்கிறாரு ஒன்று ரெண்டு மூணு இதே மாதிரி அவரும் இங்கே நட்டுருக்காரு இதனுடைய சூரிய ஒளி விழுகு இல்லையா அதை குறிப்பெடுத்துக்குருவாங்களாம் பூசாரி குறிப்பெடுத்து இது விழுகிறது இல்லையா நிழல் கீழே ஒரு வீடியோ போடுது பாத்துட்டு இருக்கீங்களா இந்த மாதிரி ஒன்று கட்டியிருக்காரா இது எத்தனை வருஷமா இருக்கு எனக்கு தெரிஞ்ச நூறு வருடமாக இருக்கு இது ஒரு வானியல் மையம் நாம வானத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு மையத்தை தான் நாம் குலதெய்வமாக வழிபட்டுக்கிட்டு இருக்கோம் இத்தனை நாள் இப்போ கூட எனக்கு ஃபுல் இருக்குது அப்போ எவ்வளவு பெரிய அறிவு தமிழனுக்கு இருந்திருக்கு பாருங்க சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே ஒன்று கூடுறது எதுக்கு தெரியுங்களா ஒன்று கூடி இப்போ நவீன முறையில் டான்ஸ் ஆடுறதெல்லாம் கிடையாது சிவராத்திரி அன்னைக்கு எல்லாரும் ஒன்று கூடி இங்கே இருக்கக்கூடிய பூசாரி சொல்லுவாராம் இந்த மாதத்தில் விதைங்க இந்த மாதத்தில் மழை வரும் இந்த மாதத்துல இன்னென்ன பண்ணுங்க விவசாயம் எல்லாம் பண்ணுங்கன்னு இங்க இருக்க இங்க இங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு பூசாரி இருப்பாராம் அந்த பூசாரியோட வேலை என்னன்னா இந்த நிழல் எப்படி விழுகுது இந்த நிழல் எங்கே விழுகுதுன்னு குறிப்பு எடுத்து இந்த குறிப்புக்களை கணக்கு போட்டு வானியல் படி ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு கணிப்பு பண்ணி சொல்ற டயத்துக்கு மழை பெய்யுமா அப்படிலாம் உண்மையா அப்படின்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதயவனம் இளங்கோண்ண இதே வாணியல் கணக்குப்படி அந்த கோடு விழுகுது பாத்தீங்களா கீழே பாப்பீங்க வீடியோ ஓடிட்டு இருக்கு அந்த கோடை குறிப்பிடுத்து அவர் சொல்ற நாள் மழை பெய்யுது அப்ப இவ்வளவு பெரிய ஒரு பின்னணி இருந்திருக்கு ஏன்னா இங்க ஒரு பூசாரி இருந்திருக்காங்க இங்க இங்க வந்து சாமி ஆடுவாங்க சிவராத்திரி அன்னைக்கு அத வந்து நாங்க வந்து மாசி கலரி அப்படின்னு சொல்லுவோம் அந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த இந்த இருக்கு இல்லையா இதுலதான் எங்க அப்பா ஏறி நிப்பாரு மேல ஒரு வீடியோ கூட காமிக்கிறேன் இந்த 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 மேல ஏறி நிக்கிறப்ப இந்த ஊர் மக்கள் கூடி என்ன கேட்பாங்க தெரியுமா சாமி எப்ப மழை பெய்யும் அப்படின்னு கேட்பாங்க எனக்கெல்லாம் எல்லாம் அஞ்சு வயசு நான் இங்க சின்ன பிள்ளைல இந்த கோயில சுத்திக்கிட்டு தெரியுவேன் அப்ப நான் நினைப்பேன் என்னடா இவங்கள்ட்ட போய் எப்ப மழை பெய்யுன்னு கேக்குறாங்களே அப்படின்னு இந்த தொன்றுதொட்ட பாரம்பரியம் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கு இப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி ஒரு பூசாரியை இங்க வச்சு அவர் இந்த சூரியனோட நிழலை குறிப்பிடுத்து சிவராத்திரி அன்னைக்கு எல்லா ஊர் மக்களையும் வர வச்சு எப்ப மழை பெய்யும் சொல்லியிருக்காரு அதைத்தான் இப்ப நாம இப்ப எங்க அப்பா சாமி ஆடுறப்ப இங்க மக்கள்லாம் கேட்டிருக்காங்கன்றது எனக்கு இப்போதான் இத்தனை வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் இதுவே தெரியுது எப்படின்னா இதயவனம் இளங்கண்ணனை போய் பார்க்கலாம் எனக்கு நான் வந்து என்னுடைய குலதெய்வம் தான் நினைச்சிட்டு இருக்கேன் இதை ஒரு வழிபாடுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் ஆனா இந்த கட்டமைப்புக்குள்ள ஒரு வானியல் ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள் தமிழர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஊர்ல ஊர்லதான் இருக்கான்னு பார்த்தா இல்ல ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கு அவர் சொல்றாரு இதயவனம் இளங்கண்ண இது வந்து ஒவ்வொரு ஏரியாவுலயும் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்கும் இந்த கட்டமைப்பு தான் வானிலை ஆராய்ந்து மழை வருவதை சொல்றாங்க இது ஒவ்வொரு இடத்துக்கு மாறுபடும் அப்படின்றாங்க அப்ப இதனுடைய நிழல் இதனுடைய நிழல் இதையெல்லாம் குறிப்பிடுக்க இப்ப மறந்துட்டோம் இத வச்சுதான் டெலஸ்கோப்பே இல்லாதப்ப நம்ம ஆளுங்க என்ன பண்ணிருக்காங்க எத்தனை கோல் இருந்தது எத்தனை கிரகங்கள் இருந்தது மொத்தத்தையும் மொத்த வானியல் ஆய்வு எப்படி வந்தது நமக்கு இந்த கட்டமைப்பு இப்ப எனக்கும் இதயவனம் இளங்கோண்ணனுக்கும் ஏதோ ஒரு பூர்வ சென்ம தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேனா ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு பின்னோக்கி போய் பார்த்தா அவரும் அந்த இந்த இந்த வானியலை கற்றுக்கொண்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வேலையை அவங்களுடைய முன்னோர்கள் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க அதே வானியல் அறிவை பெற்று அதை மக்களுக்கு சொல்லக்கூடியதை என்னுடைய முன்னோர்களும் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க இப்ப நாங்க ரெண்டு பேரும் எதிர்பாராத விதமாக நாங்க சந்திச்சு கொள்கிறோம் இதுதான் இயற்கை இந்த இயற்கைதான் நீங்க சேர்த்து வச்சிருக்கு எங்கயோ இருந்த என்ன யாரோ ஒருத்தவங்க கூட்டிட்டு போய் விடுறாங்க இதேட்ட அவர் சொன்னக்கூடிய அவர் ஏற்படுத்தியின கட்டமைப்பை பார்க்கிறப்ப எனக்கு இது எல்லாம் இமேஜின்ல வருதும் இதே இதான் அவர் சின்னதா பண்ணியிருக்காரு இத நீங்க வாய்கிட்ட சொன்னா கூட நம்ப மாட்டீங்க கீழே வீடியோ ஓடுது பாருங்க அப்ப நான் இதை ரெண்டு நாள் அவர்கிட்ட இருந்து சில விஷயங்கள் கத்துக்கிட்டேன் ஆனா இன்னும் கத்துக்க அவர்கிட்ட இன்னும் ஒரு வாரம் போய் கத்துக்கிட்டு அவரை அவரை வந்து அவரை வந்து இந்த எல்லாத்துக்குமே போய் சொல்ல வேண்டியிருக்கு இப்ப இது மாதிரி ஒன்னு வச்சிருப்பாரு பாத்தீங்களா இது மாதிரி ஒரு கட்டமைப்பு ஒன்னு வச்சிருப்பாரு கீழே வீடியோ ஓடுதா அப்ப இந்த மாதிரியான கட்டமைப்பை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தமிழர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க பேசிக்கிட்டே போகலாம் அப்ப இருந்து இந்த தமிழர்கள்ட்ட இருந்து இந்த வானியல் அறிவை யாரு ஒழிச்சா இந்த மெக்காலை கல்வி முறை மெக்காலை கல்வி முறையை நம்ம போட்டுறோம் இல்ல மெக்காலை கல்வி முறை ஒரு அடிமைத்தன கல்வி முறை இதை பத்தி பேசினா பெரிய பிரச்சனைகள் வரும் நிறைய அரசியலுக்குள்ள போக வேண்டி இருக்கும் நாம் அதை விட்டு வெளியில் வந்துடுவோம் அப்போ இப்ப சொல்லி கொடுக்கக்கூடிய மெக்காலை கல்வி முறை மெக்காலைன்றது யாரு ஒரு பிரிட்டிஷ்காரன் அவன் சொல்லி கொடுத்த கல்வி முறையை நம்ம இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கோம் அதை தூக்கி தூர போட முடியல நம்மளுடைய மண் சார்ந்த கல்வி முறை நம்மளுடைய வானியல் சார்ந்த கல்வி முறை இது எல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் மிகப்பெரிய அறிவாளிகளாக இருந்திருக்காங்க நாம நினைக்கிற நாம தான் இப்போ மிகப்பெரிய விஞ்ஞானிகள் மிகப்பெரிய அறிவாளிகள் இல்லை நம்மளை விட ஆயிரம் மடங்கு புத்திசாலிகளாக நமது முன்னோர்கள் இருந்திருக்காங்க நம்ம அவங்களுடைய கால் தூசிக்குத்தான் நாம இந்த நாகரிக வளர்ச்சியில இந்த விஞ்ஞான வளர்ச்சியில எல்லாத்தையும் இயக்கி கொண்டிருக்கிறோம் இப்படி தட்டுனா போன் போகும் பேசலாம் பயன்படுத்துகிறோம் ஆனால் அவர்கள் அப்படி இல்லை ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக இருந்திருக்காங்க இதையெல்லாம் பார்க்கிறப்ப நம்மளுடைய முன்னோர்கள் இவ்வளவு அறிவாளிகளா இவ்வளவு ஆச்சரியங்கள் அடங்கி இருக்கா அப்படின்னு என்னுடைய தேடல் தொடர்ந்துகிட்டே இருக்கு இந்த மாதிரியான கட்டமைப்பு உங்க ஊர்லயும் இருக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்க எனக்கு தெரிஞ்சு லட்சம் பேர் கமெண்ட் பண்ணுவீங்க ஏன்னா எல்லா குல தெய்வத்திலையும் இப்படி ஒரு மூணு கட்டமைப்பு இருக்கும் இது சூரியனுடைய ஒளியை நாம் அந்த நிழலை கணக்கெடுப்பது இதுதான் அப்ப கடிகாரமா இருந்திருக்கு இது வெளியே நடந்து போறப்ப பூசாரிகள்ட்ட தான் மணியே கேட்கிறாங்க இது எத்தனை மணி இவர் இந்த நிழலை வச்சு இத்தனை மணி இத்தனை மணின்றார் இத்தனை ஆண்டுகள் அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை சூரியன் என்ன பண்ணுது நிலவு என்ன பண்ணுது ஏகப்பட்ட வானியல் அறிவு நம்மள்ட்ட இருந்திருக்கு ஆனா இப்போ மிகப்பெரிய மேதைகள்கிட்ட கூட அந்த வானியல் அறிவு இல்லை தமிழர்கள்ட்ட இருந்து ஒளி ஒழிஞ்சு போயிடுச்சு ஆனா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி குழந்தைகளுக்கு கூட வானியல் அறிவு இருந்திருக்கு எந்த நட்சத்திரம் எங்கு மின்னுனா என்ன நடக்கும் இடியோட மழை வருமா எப்போ மழை வரும் இப்படி மொத்த வானியல் அறிவையும் வானியல் அறிவு அதை எல்லாத்தையுமே இருந்து அடிச்சு ஒழிச்சு மறைச்சிட்டாங்க அதைத்தான் இப்ப இதேவனம் இளங்கு அண்ணை மீட்டு எடுத்திருக்காரு என்ன மாதிரி போறவங்களுக்குலாம் சொல்லி கொடுக்குறாரு இது எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு செய்தி அனைவருக்கும் பகிருங்கள் ரொம்ப ரொம்ப நேரம் பேசிட்டேன் சில விஷயங்களை பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் பேச வேண்டியிருக்கு இல்லைன்னா யாருக்குமே புரிகிறது இல்லை அப்ப இந்த காணொளி தெரிஞ்சிருக்கும் ஏன் இந்த கட்டமைப்பு ஏன் இந்த வழிபாடு ஏன் இந்த சிவராத்திரி எதுக்கு இந்த மாசி களரி ஏன் எல்லாரும் ஒன்று கூடுறோம் இரவு முழுக்க ஏன் விழித்திருக்க வேண்டும் இப்படி இன்னும் ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டே போகலாம் அவ்வளவு கடல் விஷயங்கள் இருக்கிறது தமிழர்களிடம் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம் நன்றி அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்